ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள் இந்த ஐந்தும், உணவு, உடை, தங்குமிடம், கல்வி, மருத்துவம், இந்த ஐந்தும் அவனை இந்த ஐந்துக்காகவும் அவன் வேலை செய்தாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தில் அடிமைத்தனத்தில் வைத்து அவனை வேலை செய்ய வச்சா ஒரு ஸ்லேவா, மீடியாக்கர் மைண்டா தான் அவனுடைய மனம் வேலை செய்யும். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவான். ஐயா, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. பிரமிடு, தஞ்சாவூர் டெம்பிள், ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க. பிரமிடுக்கும் நம்முடைய மிகப்பெரிய ஆலயங்கள் சனாதன ஹிந்து தர்மம் நிறுவிய தஞ்சாவூர் கோவில் மட்டும் இல்ல, நாம் கங்கை கொண்ட சோழபுரம், கம்போடியா, இந்த பல்வேறு ஆலயங்கள், இந்த ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பிரமிடு அடிமைகளால் கட்டப்பட்டது. எந்த கிரியேட்டிவிட்டி இல்லாம செதுக்கி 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 அடிக்கிறது. நம்முடைய ஆலயங்கள் ஒவ்வொரு இன்ச்சும் கிரியேட்டிவிட்டியோட உச்சத்தினால் சீவி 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 செதுக்கி பெடிக்யூர் பண்ணி மேனிக்யூர் பண்ணி உருவாக்கி இருக்காங்க.